தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வளரத் தொடங்கி இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்று கடந்த சில நாட்களாக பெர்சனலா எனக்கு கூப்பிட்டு, இன்னும் சொல்ல போனா பாஜக காரங்க கூட இல்ல, திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருப்பவர்கள் கூட, அண்ணா பாஜக வளர்ந்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறது, நாங்க பாஜகவுக்கு தான் வாக்களித்தோம் என்று பலரும் சொல்வதை கேட்க முடிகிறது. உண்மையா அது? பாஜக உள்ளபடியே தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறதா? நாம வந்து வளரல வளரலன்னு சொல்லுகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை பலரும் தொடர்ச்சியா இந்த ஒரு 2-3 நாட்களா, குறிப்பா 19ஆம் தேதி தேர்தல், அதற்கு ஒரு நாள் முன்பு தொடங்கி 19ஆம் தேதி தேர்தல் நடக்கும்போது, தேர்தலுக்கு பிறகு நேற்று மாலையிலிருந்து ஏகப்பட்ட அலைபேசி அழைப்புகள் இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை கொஞ்சம் உடைச்சி உண்மையை பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம் இந்த வீடியோ, ஆனா இதுதான் உண்மை. இதை நம்ம பேசித்தான் ஆகணும். இது ஒரு ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு காணொலியாக இருக்கும் நான் நம்புறேன். வெறுமன மேம்போக்காக என்னால இதுல உங்களுக்கு வந்து எதையும் வந்து இல்லை இது இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு நான் வந்து சொல்ல விரும்பல. கொஞ்சம் ஆழமாக தெளிவாக பாஜக உள்ளபடியே தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கிறதா, தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்கிறார்களே, அது நடக்குமா? தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட இருக்கிறதா? இல்லவே இல்லை என்று முற்றிலும் மறுக்க முடியுமா என்பது போன்ற கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமா தீர்க்கமா இந்த வீடியோ பேச இருக்கிறது. மிக முக்கியமானது ஒரு வீடியோ நான் நினைக்கிறேன். அரசியல் புரிதல் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள், பாஜக வளர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நண்பர்கள், விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. பாஜக வளர்ந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நான் இப்படி பிரிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வலதுசாரி மனநிலை மக்களிடம் வளர தொடங்கி இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆம், வலதுசாரி மனநிலை தமிழ்நாட்டு மக்களிடம் வளர தொடங்கி இருக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்க, தயவு செய்து ஃபுல்லா கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏனோ தோனோன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டை சூழும் பேராபத்தை பத்தி நான் பேசுறேன் இந்த வீடியோல. தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பேராபத்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பேராபத்திலிருந்து விடுபட வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. ஜஸ்ட் லைக் போடுங்கம்மா ஓட்டுன்னு சொல்றதுனாலயோ, மிகப்பெரிய கூட்டங்களை நடத்துவதனாலேயோ அல்ல தீர்வு. அதை தாண்டி நம்ம பயணிக்க வேண்டிய தூரம் இருக்கிறது. அதை பத்தி நான் பேசுறேன். வலதுசாரி சிந்தனை தமிழ்நாட்டு மக்களிடம் வளர தொடங்கி இருக்கிறது. ஏன் வளர தொடங்குகிறது? வட இந்தியால வந்து வளருகிறதுன்னு ஆச்சரியம் இல்லை. அங்க ஒரு மதவாதத்தை பேஸ் பண்ணி இருப்பாங்க. தமிழ்நாட்டில் மதவாதம் எடுபடாது தானே, அப்புறம் ஏன் வலதுசாரி அரசியல் வளருகிறது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, வலதுசாரி அரசியல் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் எங்கெல்லாம் வளர்ந்திருக்கிறது, எப்ப வலதுசாரி அரசியலை நோக்கி மக்கள் கொஞ்சம் நகரத் தொடங்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலாறு முழுக்க அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எங்கெல்லாம் அதிகமாக தொடங்குகிறார்களோ அங்கெல்லாம் வலதுசாரி சிந்தனையை நோக்கி அவர்கள் மெல்ல நகரத் தொடங்குவார்கள். அதாவது ஒரு காலத்துல உணவு பஞ்சம் இங்க தலைவிரித்து ஆடிய காலம் இருந்துச்சு, கல்வி கிடையாது இல்லையா, சுகாதாரம் கிடையாது, பெரும் வறுமை. அப்ப அவருடைய சிந்தனை எதை நோக்கியதாக இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிஸ்ட சிந்தனையை நோக்கியதாகவும், தமிழ்நாட்டை பொறுத்தளவுல திராவிட இயக்க சிந்தனையை நோக்கியதாகவும் இருந்தது. இந்த திராவிட இயக்கம் அப்படிங்கிறது பாட்டாளிகளுக்கானது. இங்கே உணவுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. இதிலிருந்து இந்த திராவிட இயக்க சிந்தனை நம்ம வந்து என்ன செய்யும், விடுதலை செய்யும் என்ற நம்பிக்கையோடு ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டவர்களுடைய அழைப்பின் பேரில் அவர்கள் பின்னால் அணி திரண்டார்கள். அதுதான் 1967 தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் புரட்சி, அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. பேரறிஞர் அண்ணா ஆட்சி அமைத்தார். ஆனால் அதன் பிறகு திராவிட இயக்க ஆட்சிகளில் போடப்பட்ட திட்டங்கள், அவங்க யாருக்காக உழைத்தார்களோ அந்த மக்கள், குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வாழ்வாதாரம் இந்த அரை நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் நீங்க வந்து இவருடைய வாழ்வாதாரம் எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படின்னு நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா, இந்தியாவினுடைய இன்ன பிற பகுதிகளில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை விட பன்மடங்கு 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 உயர்ந்திருக்கிறது. ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்பாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பஞ்ச பராரிகளாக இருந்த பாட்டாளிகளாக, என்ன சொல்றது, போர்க்கொடி தூக்கி அநியாயத்துக்கு எதிராக, ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக எங்களை ஏன் இப்படி ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் உள்ளாக்குகிறீர்கள் என்று கேட்ட ஒரு தலைமுறை இருந்துச்சு இல்லையா? அந்த தலைமுறை, அதன் விளைவாக ஏற்பட்ட அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம், அது இங்கே ஏற்படுத்திய நலத்திட்டங்கள். அந்த நலத்திட்டங்கள் அடுத்த தலைமுறையை இன்னும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணுச்சு. அதுக்கு அடுத்த தலைமுறையை இன்னைக்கு வேற இடத்துல கொண்டு போய் வச்சிருச்சு. தாத்தா இங்கே மிகவும் கஷ்டப்பட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருடைய பேரன் வெளிநாட்டுல ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான். இது எப்படி சாத்தியமாச்சு? மந்திரத்துல மாங்காய் பறிச்ச மாதிரியா அப்படின்னா இல்ல. இந்த திராவிட இயக்க ஆட்சிகளில் போடப்பட்ட திட்டங்கள். இப்ப இவனுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து விட்டது. இவன் கையில இன்னைக்கு செல்போனு, இவனுக்கு நல்ல ஆடை, நல்ல உணவு, சுகாதாரமான வாழ்க்கை முறை, இன்னும் சொல்லப்போனா காரு, குறைஞ்சபட்சம் டூ வீலரு, இந்த ஒரு அப்பர் மிடில் கிளாஸாக இவன் மாறுகின்ற பொழுது இவன் மெல்ல எதை நோக்கி நகர்றான் அப்படின்னா வலதுசாரி சிந்தனையை நோக்கி நகர்கிறான். இதெல்லாம் வந்து தனக்கு தானாகவே கிடைத்ததுன்னு நம்புறான். இதற்கும் இங்கே நடந்த அரசியல் மாற்றத்திற்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் தொடர்பில்லை நம்புறான்.
அவனுடைய தாத்தா கஷ்டப்பட்டாரு, தாத்தா ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டார், அவனுடைய தாத்தா துண்டை தோளில் போட முடியாத சூழல் இருந்தது, இடுப்பில் கட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு இந்த சமூகத்தில் ஆதிக்க சக்திகள் வைத்திருந்தன என்பதை அவன் நம்ப மறுக்கிறான். அல்லது அது உண்மை என்றாலும் அது அவன் வந்து ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. அது வந்து அதை இப்ப மீண்டும் நினைவுபடுத்துவது அல்லது அதை பேசுவது அப்படிங்கிறது அது ஒரு தனக்கான ஒரு என்ன சொல்றது கண்ணிய குறைவு அல்லது கௌரவ குறைச்சல் அப்படின்னு அவன் நினைக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்கி இருக்கிறான். அப்ப அவன் என்ன நினைக்கிறான்னா, இல்ல இல்ல நான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ராஜ பரம்பரையிலிருந்து வந்தவன் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அவனுக்குள் இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் ஊற்றி வைத்து விட்டார்கள். அதனுடைய விளைவு இங்கே வலதுசாரி சிந்தனை மெல்ல வளரத் தொடங்குகிறது. அந்த வலதுசாரி சிந்தனையினுடைய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது அது அதனுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலவசங்களை எதிர்ப்பான். யாருக்கான இலவசங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்தில் இவருடைய தாத்தாவிற்கும் இவருடைய தந்தையாருக்கும் எந்த இலவசங்கள் கொடுக்கப்பட்டு அந்த இலவசத்தினால் இவன் படித்து மேலே வந்தானோ அதே இலவசத்தை அவனுக்கு கீழ் இன்னமும் அந்த இடத்திற்கு வராத ஒரு தலைமுறை இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு கொடுப்பதை எதிர்ப்பான். இவன் தாத்தாவுக்கும் இவன் அப்பாவுக்கும் அதை கொடுத்ததுனாலதான் இவன் இன்னைக்கு மேல வந்திருக்கிறான். பட் அதை மறந்துடுவான். மறந்துட்டு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேஷன் பொருட்களில் கொடுக்கக்கூடிய மானியம், இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் அல்லது இந்த மாதிரியான திட்டங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கொச்சைப்படுத்துவான். இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றுகிறீர்களா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகருவான். ஆனால் இவன் ஒருபோதும் எதை நோக்கி கேள்வி கேட்க மாட்டான்னா, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து அவர்களை அடுத்த நிலைக்கு, நான் திருப்பி சொல்றேன், ஒரு பெரிய உலக கோடீஸ்வரர்களா இல்ல, middle class upper middle class என்பதை நோக்கி நகர்த்துவது, இதுதான் உலக பொருளாதாரமே. இதை நோக்கி நகர்த்தக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு சிஸ்டத்தை தமிழ்நாடு வைத்திருக்கிறது. இதை செய்கின்ற பொழுது இதை கேள்வி கேட்கிறவன் எதை கேள்வி கேட்க மாட்டான்னு கேட்டீங்கன்னா, தனக்கு மேல் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு கார்பரேட்டுகளுக்கு செய்யப்பட்ட கடன் தள்ளுபடி 25 லட்சம் கோடியை பற்றி பேச மாட்டான். ஏன் அப்படின்னா, இவன் இப்ப உளவியலா என்ன நினைக்கிறான்னா, இங்கு நம்ம இங்க இருந்தோம், இங்க இருந்து இங்க வந்துட்டோம், இப்ப இங்க இருந்து இதுக்கு மேல இருக்கான் இல்லையா, அவனோட நம்ம வந்து போற மாதிரியான மனநிலையில அவனும் நானும் ஒண்ணுங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு போகணும்னு நினைப்பானே தவிர, இவனுக்கு கீழே இருக்கிறவனுக்காக பேசி நானும் இவனும் ஒண்ணுன்னு காட்டிக்க விரும்ப மாட்டான். அப்ப நான் வந்து சோ ஆக்சுவலி அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரீபீஸ் இலவசங்கள் அப்படின்னு தொடங்குறது. இதெல்லாம் என்னன்னா, இவன் தன்னை ஒரு மேம்பட்டவனாக காட்டிக் கொள்வதற்கான முயற்சி. வலதுசாரி மனநிலையில் இருக்கக்கூடிய, நான் பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கே புரியும் நினைக்கிறேன், நாம் எல்லோரும் கொண்டாடக்கூடிய இசைத்துறையில் கோலோச்சிய ஒரு மா மனிதர் இல்லையா, தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையோடு வளர்ந்து இடதுசாரி மேடைகளில் தன்னை வலுப்படுத்திக் கொண்டவர் வளர்ந்த பிறகு மெல்ல வலதுசாரி சிந்தனை நோக்கி நகர்கிறார். இதெல்லாம் இதனுடைய வெளிப்பாடு தான். ஏன்னா நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் என்பதை சொல்லக்கூட தயாரா இல்ல, சொல்வதே என்னதுன்னு நினைக்கிறாங்க. அதை ஏன் சொல்லணும்? இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களிடம் இன்னைக்கு அதிகமாக வர தொடங்கிவிட்டது. ஒரு காலத்தில் கோவிலுக்குள் உங்களை வரவே கூடாது என்று சொன்னார்கள். அந்த கோவிலுக்குள் ஏன் இவர்கள் வரக்கூடாது என்று போராடியவர் பெரியார். ஆலய நுழைவு போராட்டம் நடத்தியவர் பெரியார். ஆனால் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களில் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களுக்கு பிரதான எதிரியே பெரியார் தான். பெரியார ஹிந்து விரோதிங்கிறான். அந்த பெரியார் தான் உங்களை ஆலயத்திற்குள் அழைத்து வந்தார், ஆலய நுழைவு போராட்டம் நடத்தினார் என்பதை இவர்கள் மனம் ஏற்க மறுக்கிறது. ஏன் ஏற்க மறுக்குதுன்னா, யோ எங்க அப்பாவும் எங்க தாத்தாவும் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு வச்சிருந்தவன் நீ ஏன் நினைவுபடுத்துற? அப்படி இல்ல. அந்த அப்ப வரலாற்றை மாற்றம்னு நினைக்கிறாங்க. தாங்கள் அடிமைப்பட்டு கிடந்ததை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இதனால இந்த இலவசம் போன்ற திட்டங்கள்ல யாரை நோக்கி கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னா, இப்ப அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதி அமைச்சர், அவர் இந்த 1000 ரூபாயை பிச்சை என்கிறார். நிர்மலா சீதாராமனுடைய ஊதியம் பல லட்சம். ஏன்னா அவர் ஒன்றிய நிதி அமைச்சர். பல லட்சம் ரூபாய் மாத ஊதியமாக அமைச்சர் வேலையை செய்வதற்கு என்னுடைய பார்த்து கொண்டிருக்கூடிய உங்களுடைய வரிப்பணத்திலிருந்து அவருக்கு ஊதியம் கொடுக்கப்படுகிறது. பல லட்சம் ரூபாய் ஊதியம் பெறக்கூடிய அவருக்கு டெல்லியில் என்ன இருக்குது? அமைச்சருக்கான ஒரு வீடு. எதுக்கு வாடகை கொடுத்து, டெல்லியில வாடகை கொடுத்து நீங்க அந்த மாதிரியான ஒரு வசதியான தனி வீட்டுல தங்கணும்னா பல லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கணும். டெல்லியில கொடுத்து தங்கலாமே, ஏன் உங்களுக்கு வீடு? நீங்க தான் பல லட்சம் ரூபாய் உங்களுக்கு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வருகிறதே. ஒரு உதாரணத்துக்கு நிர்மலா சீதாராமன் சொல்றேன், எல்லா அமைச்சர்களுக்கும் இது பொருந்தும். விமான பயணங்கள் ஃப்ரீ, ஆண்டுக்கு இத்தனை விமான பயணங்கள் ஃப்ரீ, தொலைபேசி கட்டணம் இல்லாமல் இவ்வளவு இத்தனை தொலைபேசி இத்தனாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃப்ரீ, வண்டி டீசல், ஏன் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்கணும்? யாராவது என்னைக்கா கேட்டிருக்கிறீங்களா? ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கீழே இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு 1000 ரூபாய் உதவித்தொகையை கொடுத்து அது அந்த தலைமுறையை மேல கொண்டு வர வேண்டும் என்று ஒரு அரசு முயற்சிக்கின்ற பொழுது அது இவர்களுக்கு உறுத்த தொடங்கும். ஏன்னா இவன் அப்பர் மிடில் கிளாஸ் ஆயிட்டான். அப்போ இது எங்க போய் முடியும், எங்க போய் இது இந்த பேராபத்து முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்பர் மிடில் கிளாஸ் மனநிலைக்கு போய் வலதுசாரி மனநிலைக்கு போய் பெரியாரை திட்ட ஆரம்பிக்கிறது, அம்பேத்கரை திட்ட ஆரம்பிக்கிறது, கம்யூனிசத்தை திட்ட ஆரம்பிப்பது, திராவிட இயக்கம் என்னால் என்ன செய்தது என்று எந்த நன்றி உணர்வும் இல்லாமல் கேட்க தொடங்கி வலதுசாரி சிந்தனை அதிகரிக்கின்ற பொழுது இவன் திருப்பி அவனுக்கும் அறியாம மெல்ல கீழே இறங்குவான். இங்க இருந்து மேல போனான்ல, அப்படியே யூட்டன் போட்டு கீழே இறங்க ஆரம்பிப்பான். கீழே இறங்க ஆரம்பிக்கும் போது அந்த கீழே இறங்குவதற்கான காரணம் இந்த வலதுசாரி அரசியல், அதில் இருக்கக்கூடிய பொருளாதார தோல்வி, இந்த வலதுசாரி சித்தாந்தம் கொண்ட அரசினுடைய, குறிப்பாக இப்ப இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜகவினுடைய தவறான பொருளாதார கொள்கை அப்படின்னு அவன் சொல்ல மாட்டான், நம்ப மாட்டான். அதுக்கு பதில் பாஜக அவனை ஏமாற்றும், அல்லது வலதுசாரிகள் ஏமாற்றுவார்கள். எப்படின்னா அவன் கீழே இறங்க ஆரம்பிச்ச உடனே அவன்கிட்ட கேட்பான், உனக்கு இப்ப ஏழரை சனி நடக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு ஜாதகம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், எதுக்கு நீ வந்து இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணு அல்லது இதை பாரு. இப்படி அவனுடைய தோல்விகளுக்கு காரணம் அவனுக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு அவனை என்ன செய்வான், நம்ப வைப்பான். அவன் ஒருபோதும் இந்த வேலையில்லா திண்டாட்டத்துக்கோ இந்த பொருளாதார சிக்கல்களுக்கோ அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட பொருளாதார இழப்புகளுக்கோ தோல்விகளுக்கோ இந்த ஒன்றிய பாஜக அரசினுடைய அல்லது வலதுசாரி சித்தாந்தத்தினுடைய தோல்விகள் தான் காரணம், அதனுடைய தவறான பொருளாதார கொள்கை தான் காரணம் என்று அவன் நம்ப மாட்டான். அவனுடைய வெற்றிக்கு காரணம் திராவிட இயக்கம் அரசினுடைய திட்டங்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அது தானாகவே நடந்ததுமா. அவனுடைய தோல்விக்கு காரணம் ஒன்றிய அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கை என்பதை அவனால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாறாக என்ன சொல்லுவான் அப்படின்னா, நேரம் சரியில்லை, கட்டம் சரி, இப்படி. ஆனால் கீழே வந்தது வந்ததுதான், ஒரு இடம் நீங்க கீழே போய் நிப்பீங்க. இது ஒரு பேராபத்து. இளைஞர்கள் இன்னைக்கு நிறைய பேர் அந்த மனநிலைக்கு ஆட்படுகிறாங்க. அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம். இன்றைக்கு இந்த நீங்க சென்னையிலேருந்து கிளம்புனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் வழியா போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அப்படியே நீங்க வேலூர், ஆரணி, ஆற்காடு, வேலூர், ஓசூர் வரைக்கும் பயணிச்சு பாருங்க. இங்கிருந்து கிளம்பி ஓசூர் வரைக்கும் அவ்வளவு தொழிற்சாலைகள், அத்தனை தொழிற்சாலைகளிலும் பணிபுரியக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை பல லட்சம். அவருடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கிறது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல கோடி பேர் வேலை வாய்ப்பை பெறான். பல கோடி. எஸ், நான் சொல்றது மறைமுகமாகவும் சேர்த்து சொல்றேன், நேரடியாகவும் மறைமுகமாகவும். அப்போ இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் கொண்டு வந்ததால் இந்த பகுதியுடைய பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு. இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் யார் கொண்டு வந்தா? திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா அவனுக்கு அது தெரியாது, அது புரியாது, அது அவனுக்கு தேவையில்லை. அப்போ விவசாயத்துல ஒரு மாபெரும் புரட்சியை கொண்டு வந்தாங்க இல்லையா? நீங்க வந்து விவசாய நிலங்கள் பெருமுதலாளிகளிடம் மட்டும் இருந்த பொழுது நில சீர்திருத்த சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வருகிறார் கலைஞர். நில உச்சவரம்பு சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்து பெருமுதலாளிகள் கைகளில் வைத்திருந்த அந்த நிலங்களை அங்கு வேலை பார்த்த பாட்டாளி சொந்தங்களுக்கு, விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிக்கிறார். அதனால பல பேருக்கு சொந்த நிலம் கிடைச்சது. இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவர்கிட்ட என்னவா இருக்கணும், கைகட்டி வேலை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அந்த பெருமுதலாளி கொடுக்குற, அளந்து கொடுக்குற கொஞ்சம் நெல்லை வாங்கிட்டு இன்னிய வரைக்கும் அவர்கிட்ட கை கட்டிட்டே இருந்திருக்கும். அடுத்த தலைமுறை கை கட்டிட்டு இருந்திருப்ப. இப்ப அன்னைக்கு கலைஞர் போட்ட திட்டம், உங்க தாத்தா ஒரு விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரராக மாறுகிறார். அப்ப சொந்தமாக அவருக்கான நிலம் கிடைக்கிறது. அவர் கஷ்டப்பட்டு பையனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றாரு. பையன் கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சு மேலாக்கி இருக்கிறாரு. ஆனா இது உங்களுக்கு தேவையில்லை. இது என்னன்னா உங்களுக்கு பயம், ஏற்றுக்கொள்வதில் பயம், சிக்கல், அதெல்லாம் இல்லை. இது இன்னைக்கு இந்த மனநிலை தமிழர்கள் தமிழ்நாட்டுல இளைய சமூகத்திடம் அதிகரித்திருக்கிறதா என்றால் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வலதுசாரி மனநிலை அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. ஆனால் இது ஒரு பேராபத்து.
அப்போ 96இல் கலைஞர் முதலமைச்சராக வந்த பொழுது கம்ப்யூட்டர் என்றால் என்னவென்றே தெரியாத காலகட்டத்தில் எதிர்கால பிள்ளைகளின் நலனுக்கு கம்ப்யூட்டர் தான் பெரிய அளவுல கை கொடுக்கும் என்று புரிந்து கொண்டு தகவல் தொழில்நுட்பத்திற்கு என்று ஒரு தனி அமைச்சகத்தை நிறுவி இவ்வளவு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்து டைடல் பார்க் உள்ளிட்ட ஏராளமான நிறுவனங்களை கொண்டு வந்ததால் இன்னைக்கு நீங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்குறீங்க. அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கனடாவுக்கும் சிங்கப்பூருக்கும் பயணிக்கிறீங்க, லண்டன்ல போய் செட்டில் ஆகிறீங்க. இந்த நிறுவனங்களே கொண்டு வராத உத்தரப்பிரதேச இளைஞர்கள் போர் முனையில் வேலை பார்ப்பதற்கு கியூல நிற்கிறான். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முனையில வேலை பார்க்கறதுக்கு போய் கியூல நிற்கிறான். போய் படிங்க, போய் பாருங்க, ஆன்லைன்ல பாருங்க, யூபி ஜாப் சீக்கர்ஸ்னு போடுங்க, வரும். தமிழ்நாட்டில இருந்து நீங்க வெளிநாட்டுக்கு. அப்போ இது எல்லாம் தானாக நினைத்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க. தானா நடந்துச்சுன்னா ஏன் உத்தரப்பிரதேசத்துல நடக்கல, ஏன் குஜராத்ல நடக்கல? அப்போ உளவியலாக இந்த வலதுசாரி மனநிலைக்குள் செல்கின்ற பொழுது பாஜகவோ அல்லது RSSஓ அல்லது வலதுசாரி சித்தாந்தவாதிகளோ என்ன தவறு செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. என்ன தவறு செஞ்சாலும். தங்கத்தினுடைய வரியை 15 விழுக்காடு உயர்த்தி விட்டார் மோடி, அதனால் தங்கத்தின் விலை உயர்ந்து விட்டது, பரவாயில்ல, அதனால என்ன அப்படிங்கிறான். டேய், உனக்கு சேர்த்தாண்டா கஷ்டம், மூளை மழுங்கி போச்சு. 25 கிலோ வரைக்கான அரிசிக்கு 5% வரி, அதனால என்னங்கிறான். பாஜக கொண்டு வந்த ஒரு 10 திட்டங்களை பட்டியலிடு, எங்களுக்கு தேவையில்லைங்கிறான். டோல்கேட்டால நீ பாதிக்கப்படலையா, இருக்கட்டும்ங்கிறான். டீசல் கட்டணம் உயர்ந்துருச்சே, பரவாயில்லைங்கிறான். இது லிட்ரலி என்னன்னா, நீங்க சில இடத்துல இந்த ஒரு பெயின் வந்துச்சுன்னா சிலருக்கு அந்த வியாதி வந்து அந்த புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அதை லேசா இது பண்ணா அந்த ஒரு பெயினே ஒரு சுகமா இருக்கும் சிலருக்கு. அல்லது இந்த புண்ணை சொரிய சொரிய அந்த சிரங்க சொரிய சொரிய ஒரு சுகம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுகம் இது. உங்களுக்கு இப்ப சுகமா தெரியும். நீங்கள் ஆதரிக்கிற அந்த வலதுசாரி அரசியல் என்பது சிரங்க சொரிஞ்சு சுகம் காண்பது போல. அது சிரங்கு முத்தி சீல் வைக்கும் போது ஐயோன்னு கத்துவீங்க, அன்னைக்கு காப்பாற்ற முடியாது. சோ இது நான் திருப்பி சொல்றேன், இது திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் அதல்ல. நான் ரொம்ப வேற ஒரு அரசியலை பேசிட்டு இருக்கேன், ஒரு சித்தாந்த அரசியலை பேசிட்டு இருக்கேன். இப்ப இங்க சிக்கலை என்ன ஆயிடுச்சுன்னா, திராவிட இயக்க அரசியல் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கட்சிகள் இங்கே கொண்டு வந்த இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், மக்கள் நலத்திட்டங்களால் இவனுடைய வாழ்க்கை மேம்பட்டதுதான் இப்ப இங்க சிக்கலாவே ஆயிப்போச்சுங்கிற. இவன் வாழ்க்கை மேம்பட்ட உடனே இவனுக்கு எல்லாம் மறந்து போச்சு இல்லையா? பிராக்டிகலா இப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டம் அப்படிங்கிற ஒரு காலம் இருக்கும்போது அவனுக்கு சாப்பாட்டுக்கு தான் முதல் பிரச்சனை ஆகும். எப்படியாவது சாப்பாடு கிடைச்சா போதும். சாப்பாடு கிடைச்சிருச்சு, சாப்பாடு, வீடு, வேலை, செல்போன் எல்லாம் கிடைச்ச உடனே முடிஞ்சு போச்சு இல்ல. இதுதான் இங்க சிக்கல்.
இது உலகம் முழுவதும் நடக்குது. உலகம் இப்ப அதனாலதான் வலதுசாரி அரசியல் அதிகரிக்கக்கூடிய காரணத்தினாலதான் ட்ரம்ப் எங்க வந்தாரு, அமெரிக்காவுடைய அதிபராக முடிஞ்சது. அவர் வந்து அங்க கருப்பர்களுக்கு எதிரான, கருப்பினத்தவர்களுக்கு எதிரான வெறிய கட்டமைத்தார். இங்க மதவாதத்தை கட்டமைப்பாங்க. இன்றைக்கு யாரெல்லாம் வந்து பாஜகவை ஹிந்து அல்லது இந்துக்களுக்கான கட்சி என்ற அடிப்படையில் ஆதரிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, உங்கள் எல்லோரையும் கோவிலுக்குள் விட மறுத்தது ஒரு காலத்துல. நீங்கள் எல்லோரும் கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்று போராடியவர் தந்தை பெரியார் என்பதை மறந்து விட்டீர்கள். ஓகே, அவருக்கும் தெரியும் நீங்க மறந்துடுவீங்கன்னு தெரிஞ்சுதான் போராடினார். இது இந்த நிலை மாறணும். இதுக்கு திராவிட இயக்க கட்சிகளும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் செய்ய வேண்டிய பணிகள், திராவிட முன்னேற்ற கழகமும் இடதுசாரி இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. பாரதூரமான பயணத்தை செய்ய வேண்டியிருக்குதுன்னு நினைக்கிறேன். களத்துல கருத்தியல் ரீதியான இளைஞர்களை நாம் தயாரிப்பதில் சற்றே பின்தங்கி இருக்கிறோமா அப்படிங்கிற சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலம் இது நான் நினைக்கிறேன். களத்துல இளைஞர்களை, 18 வயதிற்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு திராவிட இயக்கம் என்றால் என்ன, இடதுசாரி இயக்கம் என்றால் என்ன, மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் என்றால் யார், இவர்கள் செய்த திட்டங்கள் என்ன, ஏன் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட வளர்ச்சி அடைந்திருக்கிறது, இவற்றெல்லாம் பேசணும். நான் ரொம்ப எளிமையா ரெண்டு கேள்வி கேட்டு முடிச்சிடுறேன். இந்த வீடியோ நீங்க எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப முக்கியமான வீடியோ நான் நினைச்சேன், பை ஹார்ட்ல இருந்து பேசிட்டு இருக்கிறேன். வலதுசாரி அரசியல் சிறப்பான அரசியலாக இருந்தால், வலதுசாரி அரசியலை மையப்படுத்தி அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வட இந்திய இளைஞர்கள் ஏன் வாழ்வாதாரத்திற்காக தமிழ்நாட்டிற்கு வரணும் வேலை தேடி? அவன் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறானே, அவன் ஹிந்து தானே, ஹிந்து அரசியல் அங்கே எடுபடலையே, ஹிந்து என்ற அடிப்படையில் அவனுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்கலாமே. அப்போ வட இந்தியாவில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் வறுமை தலைவிரித்து ஆடுகிறது, வேலை வாய்ப்பு இல்லை. அப்போ அது ஒரு தோல்வி அடைந்த மாடல், அது ஒரு தோற்று போன ஒன்று என்பதை முதலில் மனம் ஏற்கணும், அறிவு ஏற்கணும். அது ஏற்க மறுத்து மத போதைக்குள்ள நீங்க ஆட்பட்டிருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் பிள்ளைகளுடைய காலம் எதிர்காலம் பெரிய சிக்கலா போகும். இதுல யாருக்கும் தனிப்பட்ட பொருளை நான் திருப்பி சொல்றேன், என்னுடைய ஏன் தனிப்பட்ட பிரச்சனையா, எனக்கும் வலதுசாரி சித்தாந்தத்திற்கும் அல்லது பாஜகவிற்கு மட்டுமான தனிப்பட்ட பிரச்சனையா இது இல்லை, இது சமூகத்திற்கான பிரச்சனை. நான் சமூகத்துக்காக பேசி நீங்க இன்னைக்கு ஒரு காட்சியை நீங்க இப்ப பாருங்க, நீங்க அந்த காட்சியை பாருங்க, நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு பேசுறேன். அந்த காட்சியை பாருங்க.
కాక మొత్తం వాష్రూమ్ లో కూడా పోస్తున్నారు అనమాట. అంత క్రౌడ్ అయిపోయింది మన కేరళ ఎక్స్ప్రెస్. బాబా ఏమన్నా క్రౌడా కాక, నేను ఎక్స్పెక్ట్ చేయలేదు ఎట్లుంటుందని.
பாத்துட்டீங்களா? இது என்னன்னா, ட்ரெயின்ல ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்ல ஏசி கோச்ல வட இந்தியர்கள் ஏறி உட்கார்ந்துருக்கிறாங்க. சதாப்தி எக்ஸ்பிரஸ்ல ஏறி உட்கார்ந்துருக்கிறான். யாரும் போய் கேட்க முடியல, அவன் டிக்கெட் கூட எடுக்கல.
இப்படிதான் இருக்குது இன்னைக்கு. நீங்க கிளாம்பாக்கத்தை அவ்வளவு பேசின யாரும் ரயில்வேவை இவ்வளவு சீர்கெடுத்து வைத்திருக்கக்கூடிய பாஜக பற்றி எத்தனை பேர் பேசுறீங்க? இன்னைக்கு ரயில்வே துறை என்னவா இருக்குது? என்னைக்கு ரயில்வே துறைக்கான தனி பட்ஜெட்டை பாஜக நிறுத்தியதோ அன்னைக்கே போச்சு ரயில்வே துறை. நீங்க வட இந்திய இளைஞர்கிட்ட போய் பேசுங்க, ஏசி கோச்சு நான் ரிசர்வ் பண்ணியிருக்கிறேன், ரிசர்வேஷன். ஏன் குறைந்தபட்சமான விழிப்புணர்வை கூட ஏற்படுத்தாத ஒரு சமூகமாக அந்த சமூகத்தை வச்சிருக்கிறாங்க பாஜக. தமிழ்நாடும் அப்படி எனக்கு புரியல. எனவே வலதுசாரி சிந்தனை அதிகரிப்பது என்பது உலகளாவிய அரசியலில் நீங்க வந்து அப்பர் மிடில் கிளாஸாக ஒரு சமூகம் மாறுகின்ற பொழுது வலதுசாரி அரசியல் மேலோங்குவது என்பது இயற்கையான ஒன்று. ஆனால் அது ஆபத்தான ஒன்றும் கூட. திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு, பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கரிய சிந்தனையாளர்களுக்கு இந்த சவால் நம் முன் இருக்கிறது. இந்த சவாலை நாம் வென்றே தீர வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு இன்னொரு உத்தரப்பிரதேசமாக, மத்திய பிரதேசமாக, ராஜஸ்தானாக, குஜராத்தாக மாறும். நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிகப்பெரிய சிக்கல்களுக்குள் இட்டு செல்லக்கூடிய ஒரு பேராபத்து இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த கருத்தியல் போரில் நாம் கரம் கோர்ப்போம், வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு ரொம்ப ஆழமான ஒரு வீடியோ இது. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. பார்த்த நண்பர்கள் பின்னூட்டமிடுங்கள். இந்த கருத்தில் உங்களுக்கு மாறுபாடு இருந்தால் நாகரிகமாக அதையும் பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்க. நாகரிகமாக பதிவு பண்ணுங்க. இந்த கருத்தை அப்படியே ஏற்றுக்கணும் கூட இல்லை, அல்லது இந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருந்தால் உங்கள் வாழ்த்துக்களையும் அன்பையும் தாருங்கள். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது எல்லோருக்கும் எடுத்து செல்லுங்கள். இந்த வீடியோ எவ்வளவு ஷேர் பண்ண முடியுமோ எடுத்து ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ நான் பர்சனலா நினைக்கிறேன். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.